எஸ்மா. ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம சாயந்தரம் பாத யாத்திரை கிளம்பணுமா, அதுக்குள்ள சரி கொஞ்சம் விதை போட்டு போயிடலாம். அப்பதான் ஒரு நம்ம வரத்துக்குள்ள ஒரு நாத்தாவது வரும். இது பார்த்தீங்கன்னா நான் நாமக்கல் போயிருந்தப்ப உழவர் ஆனந்தம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா இங்கே வர்றது வரமாட்டேன்னு சரி அங்கேயும் வாங்கி பார்க்கலாமே போகிறோம். ஒரு அடையாளம் வந்து பாலக்கீரை, இது வந்து பச்சை நீட்டை கத்திரி இல்லை என்கிட்டங்க, அதனால இது. அப்புறம் வந்து மஞ்சள் குடம் தக்காளி, சரி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக முப்பது ரூபா அந்த பாக்கெட்டு வாங்க மாட்டேன், ரொம்ப காஸ்ட்லியாக போட்டு, ஆனால் சரி பரவாயில்லன்ட்டு வாங்கிட்டேன். இது வந்து தர்பூசணி, இது வந்து வெண்பூசணி. இது வருதான்னு பார்க்கலாம், இப்போ போட போகிறோம். அப்புறம் நம்ம விதை எடுத்தோம் இல்லைங்களா முள்ளங்கி, சரி அதை கொஞ்சம் போட்டு விட்டு போயிடலாம். இது சோளக்கருது விதை எடுத்தது தாங்க, வீட்டில் வாங்கிட்டு வந்து அக்ரி யூனிவர்சிட்டியில் வாங்கிட்டு வந்து அதுலேருந்து விதை எடுத்து வச்சது. அப்புறம் இந்த பூ பார்த்தீங்கன்னா நான் கோயிலுக்கு போ காசு கொடுத்து வாங்கி போட்டால் வரவே இல்லைங்க. கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி பூவாக பார்த்தா எடுப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அதை போட்டு இப்போ அழகா இருக்கு, பூ இருக்க ஆரம்பிச்சு சாமிக்கு வச்சுக்கலாம். அப்புறம் இந்த பூவும் அப்படிதாங்க, இது மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கு, அதை தேடி கண்டுபிடிச்சு வைக்கணும். ஆனா நம்ம பாக்கெட் வாங்கினா வர்றது கிடையாது. ஆனா இந்த மாதிரி எடுத்து வந்து நான் காய வச்சு போட்டு இங்க ஒரு கீழேயும் பூத்துருக்கு, இங்கேயும் இருக்குதுங்க. அப்புறம் வந்து பீன்ஸ் செடி அன்னைக்கு போட்டோம் பார்த்தீங்க சொல்லு, சின்ன சின்ன இதுல ஒண்ணுல பீன்ஸ் போட்டு வந்து காய்ச்சிருச்சு, கா காய் அங்க இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க இருங்க, அப்புறம் சரி மிச்சம் பேலன்ஸ் இருக்குது இல்லைங்களா, இதுல ஒண்ணுதான் வந்திருக்கு, மிச்சத்தை என்ன ஆச்சுன்னு தெரியல. சரி மிச்சத்தை வந்து விதைச்சிட்டு உம் சரி கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இப்போ வந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம். இது வந்து உம் குடந்தக்காளியும் வந்து பச்சை நீட்டை கத்திரிக்கையும் ஒரே இதுல போட்டோம்னு வச்சுக்கோங்க. நாற்று வந்ததுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஏன்னா நாற்று போட்டோம்னா நம்ம தண்ணி ஊற்றினா வரத்துக்குள்ள வந்துடும். சும்மாவே போட்டு விடுறாங்க முன்னெல்லாம், அது இதுன்னு போட்டு போடுவோம். சரி பரவாயில்ல சும்மாவே போட்டு விட்டுடலாம் அப்படின்ட்டு உம் இது பண்ணுவோம். இப்போ வந்து கொஞ்சம் கூட இல்லை போலயே, இது வேற கொஞ்சம் தான் இருக்குங்க. ஆனால் முப்பது ரூபா சொல்றாங்க. பேப்பர் மட்டும் தான் தெரியுது உள்ள, கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் தாங்க இருக்குது. ஒரு இருபது விதை கூட இருக்காது போல, அவ்வளவுதான் இருக்குது. சரி இதை வந்து நாற்று வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முள்ளங்கி விதை, சரி இதில் போட்டுள்ள ஒரு அஞ்சாறு வருதான்னு பார்த்துட்டு கீழே இருக்குது, அப்புறம் வந்து போட்டுக்கலாம். நிறைய போட்டாலும் உங்கள்கிட்ட காமிக்க முடியாது. உம் இது பார்த்தீங்கன்னா வெண்பூசணி, இது ரெண்டுமே வந்து அந்த கேன்ல போட்டுருவேன், அது ரெண்டுலையுமே இந்த வெண்பூசணி அதுவும். அப்புறம் வந்து சரி இதுவும் நாற்றை போட்டுவிட்டு போயிடலாம், வந்துச்சுன்னா பூ எடுத்துக்கலாம் இல்லைங்களா. நாத்தெல்லாம் மாற்றி வைக்கணும். அப்புறம் இந்த பீன்ஸு மிச்சம் ஒரு எத்தனை பீன்ஸ் இருக்கு, ஒரு ஆறு ஏழு செடி வரும் இருக்குது விதை. ஸோ அதை நட்டு இதில் வச்சு விட்டு போகிறேன், வருதா இல்லைன்னு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
எல்லாமே பீன்ஸ் தாங்க போடுறேன். வரட்டும், ஏற்கனவே போட்டதெல்லாம் வரல. இப்போ சிங்கிளாக போட்டால் தான் நமக்கு வருதா இல்லையான்னு தெரியும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கொத்தரங்காய். கொத்தரங்காய் வந்து டேரெக்டாகவே போட்டுருவோம். அப்போ தான் நான் வந்து அது பிச்சு நடும்போது என்ன ஆயிடும்னா வாடி போயிடுங்க. வெண்டைக்காய் இதெல்லாம் வந்து வந்து தாங்க போடணும். இப்போ காலையில் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு மூணு கேண்டில் வெண்டைக்காய் போடுறோம். ஏன்னா கத்திரிக்காயெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம கத்திரிக்காய் நிறைய தேவைப்படும். இப்போ பாருங்க, இந்த கத்திரிக்காய் நாத்தா இருக்குது, இதெல்லாம் மாற்றி வைக்கணும். அப்புறம் இந்த சுக்குட்டு கீரையெல்லாம் அதுலேருந்து அதெல்லாம் பறிச்சுட்டேன். இது என்ன கோழி சாப்பிடு, கொண்டு போய் கோழிக்கு போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை வந்து இதுலலாம் போட்டிருக்கேன் நிறையா. இங்கே பாருங்க, இது வந்து கொல்லிமலையில் வந்து கத்து புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்து அரிச்சிட்டு அந்த குச்சை நட்டு வச்சது. ஆனால் அது பெரிய மரமாக வந்துச்சுங்க. ஆனால் விதையை எடுத்து போட்டால் இங்கே பாருங்க, இலையே வரமாட்டேங்குது, விதை மட்டும்தான் வருது. இது வர மாட்டேங்குது ஏன்னு தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பழைய விதை. அதுதாங்க. இது வந்து நம்ம இப்போ தர்பூசணி வந்து இதில் போட போகிறோம். ஏன்னா கொடியாக வந்தால் இது என்னது வெண்பூசணி. அப்படியே இதுக்குள்ள பந்தல் மாதிரி போட்டுவிட்டு போட்டுடலாங்க. ஒரு நாலு மூ அஞ்சு விதை போடுறேன். எது வருதோ அது வந்து வரட்டும். எங்கிட்டு போய் முளைச்சாலும் மரத்தில் ஏறிக்கணும். பாவக்காய் விதெல்லாம் வந்து தான் போடணுங்க எல்லாமே. இது வந்து தர்பூசணி விதை. எப்படி வெயில் காலத்துக்கு சின்ன பழமாச்சும் கிடைக்கும்ல, போட்டு பார்க்கணும். நம்ம போடாமலே வந்து முலாம்பழம் அது இதுன்னு எல்லாம் வருங்க. ஆனா நம்ம காசு கொடுத்து விதை வாங்கி போட்டா வராது. சரி, இது ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்ப போட்டா தான் உங்களுக்கு வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாலக்கீரை. இது பாருங்க, பாலக்கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன்னா பாலக்கீரை வந்து விதெல்லாம் எடுத்து வச்சுங்க, அது எங்கன்னு தெரியல. உம் சரி, சின்ன இதுல போட்டு விடுவோம் நம்ம. வந்துச்சுன்னா அப்படியே மாற்றி வச்சுக்கலாம். ஒரு வட்டா மாதிரி போட்டால் தான் இருக்கும். இது பாலக்கீரை வேணால் பத்து ரூபாய்க்கு நிறையா இருக்குது. நான் அது விதை நிறையா எடுக்கிறனாலே அதில் வரும். இப்படியே சும்மா போட்டுக்கிட்டா போதும். நீ இதெல்லாம் மாற்றுறதா, ஆனால் கீரை பறிச்சுட்டு மாற்றிக்கலாம். இந்த கீரை அப்படியே கட் பண்ணிக்கலாங்க. மறுபடியும் முள்ளங்கி விதெல்லாம் போடணுங்க. இங்கே பாருங்களேன், இங்கே இருங்க, முள்ளங்கி விதெல்லாம் கா காஞ்சிருச்சு, அவ்வளோதான். செடி காஞ்சிருச்சு, முடிஞ்சு, விதையெல்லாம் முடிஞ்சு எடுத்துட்டு இதெல்லாம் வந்து தான் கிளியர் பண்ணிட்டு வேறு போடணும். இங்கே பாருங்க தக்காளி. ஸோ நான் அன்றைக்கி காயாக இருந்துச்சுங்களா, அது நம்ம சரிங்க. தக்காளி ஒரு சி காய்ச்ச உடனே செடி காஞ்சிருது. சரி இருக்கட்டும், யூஸ் பண்ணிக்கலாம். இது தட்டைக்காய் வந்துருக்குது. தட்டைக்காயெல்லாம் இனிமேல் தான் போட்டு எடுக்கணும். அதாங்க இதெல்லாம் கத்திரிக்காயெல்லாம் பூத்துருக்கு. இதை இங்கே தக்காளி செடி பாருங்க. இதெல்லாம் எனக்கு ஒவ்வொரு வாரமும் அப்படியே பழுக்க பழுக்க யூஸ் பண்ணிப்பேன். இதெல்லாம் வந்து பாலினேஷன் பண்ணணும், ஒன்றும் பண்ணவே இல்லை, அப்படியே விட்டாச்சு. ஒவ்வொரு ரகமாக ஒவ்வொரு கத்திரிக்காய், அவ்வளோதாங்க. இதெல்லாம் இந்த பாருங்க, ரெண்டு நாள் தண்ணி ஊற்றல காஞ்சி போச்சு. இப்போ நம்ம வெங்காயம் விதை இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் பார்த்து இங்கே இருங்க. இல்லை வெங்காய விதை இருக்கா என்னன்னு தெரில, இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே காட்டு சார், இங்கே பாருங்க, ஒரு ஒரே ஒரு வெங்காயம் தாங்க வச்சேன். இங்கே பாருங்க விதை, பரவாயில்ல. நான் எடுத்து பார்க்கவே இல்லை. சரி விதை இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி இந்த நம்ம கவரில் போட்டு வச்சுட்டு போட்டு பங்க இருங்க, கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இதான் வெங்காய விதை. இது எப்படி இங்கே பாருங்க, ஒரே ஒரு செடி தான் உங்களுக்கு நான் பிடுங்கி காட்டுறேன். இங்கே பாருங்க வெங்காயத்தாள், அதில் கிடச்ச வெங்காயத்தை பாருங்களேன். ஒன்றே ஒன்று தான் சும்மா தப்பி பழச்சிருக்கும் போல. இங்கே பாருங்க, இந்த ஒரு வெங்காயம் வச்சது, நட்டு வச்சது வெங்காயம் அப்படியே இருக்குங்க. ஆனால் அதுலேருந்து விதை பாருங்களேன், எவ்வளோ விதை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது இருக்கும் போலங்க. அங்கே பாருங்க, நான் கவனிக்கவே இல்லை. பாருங்க பெரிய வெங்காயம்லாம் முளைச்சி இருக்குது, எல்லாம் வைக்கணும். பாத யாத்திரை போயிட்டு வந்தால் வைக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இந்த பச்சை மிளகா பறிச்சுட்டேங்க நிறையா. இந்த வானமாத்த பழக்கம்னு சொல்லுவாங்களா, அது பறிச்சுட்டேன். இப்போ மறுபடியும் அதெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்க. இதெல்லாம் தனியாக எடுத்து ஒவ்வொரு பேட்சாக தனியாக வைக்கணும். அப்புறம் இது வந்து சிகப்பு சிகப்பு தக்காளின்னு சொன்னாங்க விதை. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கு ரெண்டு பழம் தான் வருது. சரி இதை வந்து விதைக்காக நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இது விதைக்காக விட்டுட்டேங்க. இதெல்லாம் கத்திரிக்காயெல்லாம் இதெல்லாம் பச்சை மிளகா பறிச்சுட்டேன். மறுபடியும் வந்து நிறைய துளுக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. நான் பறித்து மோர் மிளகா போட்டு வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன் அதெல்லாம். ஓகே மக்களே, நீங்களும் வந்து முடிஞ்சால் உங்களை செடி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருங்க, இந்த முருங்கை மரம் இருக்குது பார்த்தீங்களா? அன்றைக்கி உங்களுக்கு காமிக்கும் போது முருங்கை பா இது பா இதெல்லாம் இருக்காதுங்க. ஆனால் பாருங்களேன் எவ்வளோ பூ இருக்குது பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து காயாச்சும் எனக்கு வந்துருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு காயாச்சும் நான் எடுத்துருவேன். இங்கே பாருங்க பூத்துருக்குங்களா, இது அப்படியே வந்து காயாக இருக்கும். எனக்கு முருங்கைக்காய் மேலேயே பறிச்சுப்பேன், அதனால் செடி எடுக்கிறதுங்க. ஓகே மக்களை, நீங்களும் செடி போட்டு ரெண்டு செடியாக போட்டு வளர்த்து அறுவடை பண்ணுங்க. ஓகே பாய், உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.